Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் நாற்பத்தி எட்டு. கோமதி இப்படி பேசுவார் என ஆனந்த் எதிர்பார்த்தே இருந்தான். அதை கொஞ்சமும் தப்பாமல் அவரும் செய்யவும், தப்பு அத்த, தனு நான் சொன்னதை நம்பி என் கூட இங்க வந்து இருக்கா. அவ இங்க இருந்து திரும்பி போற வரைக்கும் என்னோட பொறுப்பு. இதுக்கு நடுவுல நீங்க ஏதாவது செய்ய நினைச்சா என் மேல உங்களுக்கு கொஞ்சமும் மரியாதை இல்லைன்னு அர்த்தம் என்றான் ஒரு கண்டிப்பான குரலோடு ஆனந்த். இதில் லேசாக திகைத்தாலும், என்ன மாப்பிள்ளை இது, நீங்களும் இப்படி பேசுறீங்க, அவ தான் செய்யறது தப்புன்னு கூட தெரியாம செய்யறான்னா அதுக்கு நீங்களும் இப்படி சப்போர்ட் செஞ்சா எப்படி? நாம எல்லாம் இருக்கும்போது அவ எங்கேயோ போய் உட்காந்துட்டு இருக்கிறது நல்லாவா இருக்கு என்றார் ஆதங்கமாக கோமதி. அவருக்கு மீண்டும் ஆராவை எங்கும் அனுப்ப துளியும் மனதில்லை. எப்படியாவது தடுத்து நிறுத்திவிட கோமதி நினைக்க இப்படி ஆனந்த் முட்டுக்கட்டை போடுவதை மீறியும் அவரால் செயல்பட முடியவில்லை. அதில் ஆதங்கத்தோடு பேசிவிட்டவரை நிதானமாக பார்த்தான் ஆனந்த். அவ செய்யறது தப்புதான், ஆனா அவ அப்படி செய்ய காரணமே நாம ரெண்டு பேரும் தான். அன்னைக்கு நான் அவசரப்படாம இருந்திருந்தா இன்னைக்கு இப்படி ஒரு சூழ்நிலையே வந்து இருக்காது. இத நாமளும் புரிஞ்சுக்கணும். அதை ஒத்துக்காம சும்மா எல்லா தப்பும் அவ மேலதான்னு சொல்லி தப்பிக்கிறது ரொம்ப ஈஸி என்றவன் அதற்கு மேல் பேசாமல் நிறுத்தவும் அவன் சொல்ல வருவது கோமதிக்கும் தெளிவாக புரிந்தது. இவையெல்லாம் மெல்லிய குரலிலேயே பேசப்பட்டு கொண்டிருந்தாலும் அந்த இரவின் அமைதியில் உள்ள அறையில் ஜன்னல் அருகே நின்றிருந்த ஆராவுக்கு ஜன்னலுக்கு வெளிப்பக்கம் நின்று இவர்கள் பேசுவது தெளிவாக கேட்டது. அதில் தன் போக்கில் அவசரமாக தேவையானதை எல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டிருந்தவளின் கைகள் சில நொடிகள் வேலை நிறுத்தம் செய்தது. ஆனந்தோடு வரும்போதே வேறு ஏதாவது தேவைப்படுமா, அன்று வேறு எதையாவது எடுக்க மறந்து விட்டோமா என்றெல்லாம் யோசித்து கொண்டு வந்திருந்தாள் ஆரா. அதனால் அதையெல்லாம் தேடி எடுத்து வைக்கும் மும்மரத்தில் இருந்தவள் பின் தன் போக்கில் வேலைகளை முடித்து கொண்டு வெளியில் வரவும் ஆராவை பார்த்து கிளம்புவோமா என்றான் ஆனந்த். அதற்கு ஒரு தலையசைப்பையே ஆரா பதிலாக கொடுக்கவும், சரியத்த நாங்க கிளம்புறோம், நீங்க பத்திரமா இருங்க என்று கோமதியிடம் ஆனந்த் சொல்லிக்கொண்டு திரும்ப அவன் பின்னாலேயே செல்ல முயன்றவளின் கைகளை பற்றி நிறுத்தி இருந்தார் கோமதி. என்கிட்ட பேசக்கூட மாட்டியா ஆரு? ஒரு வார்த்தை எப்படி இருக்கமான்னு கூட கேட்க மாட்டியா? நீ அங்க போறது எனக்கு பிடிக்கலதான், ஆனா போயிட்டு வரேன்னு கூடவா சொல்ல மாட்ட என அவர் அடுத்தடுத்து கேட்டுக்கொண்டே செல்ல ஆராவுக்கும் அவரிடம் இதையெல்லாம் பேச ஆசைதான். ஆனால் கொஞ்சம் இறங்கி வந்து அவள் பேசினாலும் அது தனக்கே ஆபத்தாக முடியும் என சற்று முன் கோமதி பேசியதில் இருந்தே புரிந்து கொண்டவள் அப்போதும் அப்படியே பதிலின்றி அமைதியாகவே நின்றிருந்தாள். இந்த அம்மா அன்னைக்கு அப்படி பேசினது தப்புதான் என்று கோமதி துவங்கவும் அதுவரை சாதாரணமாக இருந்த ஆராவின் முகம் இறுகி போனது. இதை சில நொடிகள் அமைதியாக பார்த்திருந்த ஆனந்த் ஆரா பேசுவது போல் தெரியாமல் போகவும், அத்தை எதுவுமே உடனே மாறாது, எல்லாம் மாற கொஞ்ச காலம் எடுக்கும், அவளை விடுங்க அத்தை, நேரம் ஆகுது என்றான். இதில் கலங்கிய கண்களோடு மகளையே பார்த்தபடி நின்ற கோமதி, ஆரா திரும்ப வந்துருவதானே என்றார். ஆராவுக்குமே அவரின் அந்த தழுதழுப்பான குரலை கேட்ட பின் அதற்கு மேல் தன் கோபத்தை இழுத்து பிடிக்க முடியவில்லை. ஆம் என ஒரு தலையசைப்போடு அவள் அங்கிருந்து நகர்ந்தாள். சுஜாவின் வீட்டை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த காரில் இருவரும் மௌனத்தையே தத்தெடுத்துக் கொண்டிருந்தனர். ஆனந்துக்கு ஆராவை அங்கு சென்று விட துளி கூட விருப்பமே இல்லை. ஆனாலும் அவள் அன்று கூறிய என் பரீட்சை நேரத்தில் தினமும் இத்தனை டென்ஷன் என்னால தாங்க முடியல, எனக்கு இப்போ நிம்மதி மட்டும்தான் வேணும் என்று கூறிய வார்த்தைகள் மட்டுமே மனதில் இருக்க, அதற்காக மட்டுமே மனதை கட்டுப்படுத்தி கொண்டு என் கூடவே இருந்துட்டு தனோ என ஒரு வார்த்தையும் கேட்காமல் அவளை அழைத்து சென்று கொண்டிருந்தான் ஆனந்த். அவன் மனம் முழுக்க அந்த வார்த்தையை கேட்கும் எண்ணம் மேலோங்கி நிற்க, அதை கேட்டு அவளை காயப்படுத்தி விடக்கூடாது என்ற உறுதியோடு தன்னையும் மீறி அப்படி ஒரு வார்த்தை தன் வாயில் இருந்து வந்துவிடக்கூடாதே என்றே எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தான் ஆனந்த். ஆனந்துக்கு யார் வீட்டிற்கும் செல்வது அவ்வளவாக பிடிக்காது. அவன் அதை அறவே தவிர்த்து விடுவான். விழா விசேஷம் எதுவாக இருந்தாலும் இப்படித்தான். நெருங்கிய உறவினர்களின் வீடுகளுக்கு கூட சகுந்தலா தான் செல்வார். சில நேரங்களில் ரேகாவும் உடன் செல்வாள். மற்ற நேரங்களில் எல்லாம் சகுந்தலா மட்டும் தனியாக செல்ல வேண்டி வரும். எப்போதாவது கீதாவும் இணைந்து கொள்வாள். உறவினர்கள் வீடுகளுக்கு செல்வது மட்டுமல்ல, அவர்கள் வீட்டில் சாப்பிடக்கூட மாட்டான் ஆனந்த்.
அவன் இப்படிப்பட்ட எந்த ஒதுக்கமும் இல்லாது வரும் ஒரே இடம் என்றால் அது ஆராவின் வீடு மட்டுமே. அங்கு இயல்பு போல ஆரா அழைக்கும் போதெல்லாம் வருபவன் அங்கு என்ன இருக்கிறதோ அதை கொடுத்தால் முகம் சுளிக்காமல் மறுபேதும் சொல்லாமலும் ஒவ்வொரு முறையும் வாங்கி சாப்பிட்டும் இருக்கிறான். ஒரு முறை ஆனந்தின் இத்தகைய செயலை பற்றி குழம்பி சகுந்தலாவிடம் கேட்டபோதுதான் ஆனந்தின் இந்த நடவடிக்கைகளுக்கான காரணம் அவளுக்கு புரிந்தது. கடையில் கடன் அதிகம் இருந்த சூழ்நிலையில் அண்ணாமலையும் இறந்துவிட சகுந்தலாவுக்கு விவரம் அறியா இத்தனை ஜீவன்களின் பொறுப்பையும் தாங்கும் நிலை. அதே நேரம் எப்போதும் போல ஆனந்த் அக்கம் பக்கம் இருக்கும் உறவினர்கள் யார் வீட்டிற்காவது சென்றாலும் கூட முகம் கொடுத்து கூட பேசாமல் அவனை வா என கூட அழைக்காமல் எதற்கு வந்தாய் என்பது போல ஒரு பார்வை பார்த்து என்ன என அவர்கள் கேட்கும் விதமே ஆனந்தை ஒரு வார்த்தை பேசாமல் அங்கிருந்து பல நேரங்களில் கிளம்ப வைத்திருந்தது. இத்தனைக்கும் யாரிடமும் அந்த நேரத்திலும் அவன் உதவி கேட்டு கூட சென்று நின்றதில்லை. அண்ணாமலை இறந்தபோது பதினாறு வயது பையனாக இருந்த ஆனந்துக்கும் அக்கம் பக்கத்தில் இருந்த உறவினர்களின் பிள்ளைகள் தான் நண்பர்களாக இருந்தார்கள். நேரம் கிடைக்கும் போது அவர்களை தேடித்தான் ஆனந்தும் சென்றிருந்தான். ஆனால் இதையே சாக்காக வைத்துக்கொண்டு அடிக்கடி இங்கு வந்து ஏதேனும் உதவி என்று நின்று விடுவானோ, பணம் காசு என கேட்டு விடுவானோ, இத்தனை பேரின் பொறுப்பையும் தூக்கி சுமக்க வேண்டிய குடும்பத்திற்கு பண தேவை எவ்வளவு இருக்கும் என புரிந்து எந்த உதவியும் கேட்டு தங்கள் பக்கம் வந்துவிடக்கூடாது என்றே பலரும் ஒதுங்கிக் கொண்டனர். ஆரம்பத்தில் இதெல்லாம் புரியாமல் இவர்களின் இந்த திடீர் செயலில் குழம்பிய ஆனந்திற்கும் பிறகு எல்லாம் புரிய அவனாகவே அனைவரிடம் இருந்தும் ஒதுங்கி நின்று கொண்டான். இவர்கள் எல்லாம் அண்ணாமலை நன்றாக இருந்தபோது இதே உறவை காரணமாக வைத்து பாதி விலைக்கு பொருட்களை வாங்கியும் பல நேரங்களில் கடன் சொல்லியும் கடையிலிருந்து பொருட்களை எடுத்து சென்றவர்கள்தான். அதையெல்லாம் அப்போதே அண்ணாமலையின் அருகில் இருந்து பார்த்திருக்கிறான் ஆனந்த். ஆனால் அதையெல்லாம் சொல்லி குத்தி காண்பிக்க இவனும் அவர்களைப் போல் கேவலமான குணம் கொண்டவன் இல்லையே. அதனால் ஒரு சின்ன புன்னகையோடு அமைதியாக இருந்து விடுவான் ஆனந்த். அதே ஆனந்த் தொழிலில் வளர்ந்து பணம் சம்பாதிக்க துவங்கிய பிறகு அந்த உறவினர்கள் எல்லாம் மேல் விழுந்து பழக அடிக்கடி தேடி வந்தாலும் அவர்களை ஒரு எல்லை கோட்டிற்குள் நிறுத்தி இப்போது என்னை நெருங்கிப்பார் என்றான் ஆனந்த். அந்த கோட்டை ஒரு கட்டத்தில் யாராலும் கடந்து கிட்டே வர முடியாது போக ஆனந்தை பகைத்து கொள்ள விரும்பாதவர்கள் அவன் போக்கிலேயே விட்டுவிட்டார்கள். அப்படிப்பட்டவன் யார் வீட்டிற்கும் செல்லவே யோசிப்பவன். இன்று இந்த இரவில் சுஜாவின் வீட்டிற்கு ஆராவை அழைத்து சென்று கொண்டிருந்தான். இதை பற்றித்தான் ஆராவும் யோசித்துக் கொண்டிருந்தாள். அதே போல்தான் ஆராவுக்கும் அன்று ஆனந்தின் மீது இருந்த கோபம் இப்போதும் அதே அளவிற்கு இருக்கிறதா என்றால் அந்த அளவுக்கு இல்லை என்று திடமாக அவளால் கூற முடியும். ஆனால் அதே நேரம் அதையெல்லாம் மறந்து விடவோ மன்னித்து ஒன்றுமே நடக்காதது போல மாறவோ அவளால் முடியவில்லை. ஆராவுக்கு ஆனந்தை அவ்வளவு பிடிக்கும். அவனோடு இருக்கும் ஒவ்வொரு நொடியும் அவளுக்கு பிடித்தமான ஒன்றுதான். அவன் ஒவ்வொரு முறையும் அவளுக்காக பார்த்து பார்த்து செய்யும் ஒவ்வொன்றையும் ரசித்திருக்கிறாள். இதோ இப்போதும் கூட அவளுக்காக வந்து நின்று கோமதியிடம் பேசியது, அவளின் தேவை உணர்ந்து அங்கு அழைத்து சென்று திரும்ப அழைத்து வருவது என அத்தனையுமே அவன் ஆராவுக்காக மட்டுமே துளியும் விருப்பம் இல்லாத ஒன்றை செய்து கொண்டிருக்கிறான் என்பது வரை ஆராவுக்கு புரிந்திருந்தது. ஆனால் இதனால் எல்லாம் அன்று அவன் செய்தது இல்லை என்று ஆகிவிடுமா என்ற கேள்வியும், அன்று ஆனந்த் வீட்டினர் முன் அவள் அன்று அவமானமாக உணர்ந்தது இப்போதும் நீங்கா வடுவாக ஆராவின் மனதில் ஆழ பதிந்திருந்தது. ஒரு சில முயற்சிகளை மேற்கொண்டு விட்டு இனி இங்கிருந்து செல்ல முடியாது என ஆரா ஓய்ந்து போய் அமர்ந்திருந்தால் இன்று அவளால் இந்த பரீட்சையை முழுமையாக எழுதி முடித்திருக்க முடியுமா? அவளுக்கு மிகவும் பிடித்த ஆனந்தோடான வாழ்க்கை வேண்டுமானால் அப்படியே எந்த மாற்றமும் இல்லாமல் அமைந்திருக்கும். ஆனால் அவளின் கனவு, எதிர்பார்ப்பு, ஆசை இதெல்லாம் காணல் நீராகி அல்லவா போயிருக்கும். திருமணம் என்ற ஒன்று நடந்துவிட்டாலே ஒரு பெண் அவளின் கனவுகளை எல்லாம் மறந்துவிட வேண்டுமா என்ன? தனக்கு பக்கபலமாக நிற்பேன் என்ற வாக்குறுதியை கொடுத்திருந்தவனே அதை மீறியது எவ்வளவு தூரம் அவளை பாதித்திருக்கும் என ஏன் அவனுக்கு புரியவில்லை என்ற பல்வேறு யோசனைகளில் மூழ்கி இருந்தவளின் மனதில் இப்படி ஒரு நிலையில் ஆனந்த் தன்னோடு வந்து விடுமாறு அழைக்காததே பெரும் நிம்மதியை கொடுத்தது. அதே நேரம் சுஜாவின் வீட்டின் முன் காரை நிறுத்தியிருந்தான் ஆனந்த். அதில் அவனை ஒரு பார்வை பார்த்தவள் சரி என்ற தலையசைப்போடு இறங்கிக் கொள்ள அவளின் பார்வையில் என்ன இருந்தது என புரியாமல் விழிகளை சுருக்கினான் ஆனந்த். அதற்குள் தன் பொருட்களை எல்லாம் எடுத்து கொண்டவள் ஒரு தலையசைப்பில் ஆனந்திடமிருந்து விடை பெற முயன்று பின் அப்படியே நின்று அவனை பார்க்க அவளின் பார்வையில் யோசனையானவன், என்னதனோ ஏதாவது சொல்லணுமா என்றான் ஆனந்த். அவனுக்கும் ஏதாவது வேண்டுமா என கேட்கத்தான் ஆசை. ஆனால் ஆராவின் தன்மானத்தின் அளவை பற்றி அவனுக்கு தெரியாதா என்ன? அதனால் அப்படி கேட்டு அவள் சொல்ல வருவதையும் சொல்ல விடாமல் செய்வதை விட அவளாகவே பேசட்டும் என்பது போல அமைதியாக இருந்தான் ஆனந்த். நைட்டு அவ்வளவு தூரம் போகணும், கொஞ்சம் நிதானமா பார்த்து டிரைவ் பண்ணுங்க என ஆரா கூறவும், இவ்வளவு நேரம் என் கூட தானே இருந்த, நான் ஸ்பீடா ஓட்டிட்டு வந்தது போலவா இருக்கு என்றான் ஆனந்த் சிறு புன்னகையோடு. நான் இப்போ வந்ததை பத்தி பேசல, நீங்க ஊர்ல இருந்து வந்தீங்களே அதை சொல்றேன், அவ்வளவு ஸ்பீடு வேண்டாம் என அழுத்தம் திருத்தமாக ஆரா கூறவும் அவளுக்கு பதில் சொல்ல முடியாமல் திகைத்தவன் அவள் அதை கண்டுபிடித்திருப்பாள் என யோசிக்காமல் இருந்ததை எண்ணி மானசீகமாக தலையில் அடித்து கொண்டவாறே வெளியில் நல்ல பிள்ளையாக சரி என்பது போல தலையசைத்தான் ஆனந்த். என்கிட்ட சரின்னு சொல்லிட்டு இவளுக்கு என்ன தெரியவா போகுதுன்னு ஸ்பீடா போகாதீங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஒரு மெசேஜ் பண்ணுங்க என்று விட்டு நகர முயன்றவள் டேக் கேர், குட் நைட் என கூறிவிட்டு வீட்டிற்குள் சென்று கேட்டை மூடினாள். அவளின் தன் மீதான அக்கறையை மனம் முழுக்க நிரப்பியவாறே ஆரா வீட்டிற்குள் செல்லும் வரை அங்கேயே காத்திருந்தான் ஆனந்த். ஆராவுக்கு பரீட்சைகள் எல்லாம் முடிந்திருந்தது. இப்போதுதான் மிகவும் ரிலாக்ஸ்டாக உணர்ந்தாள் ஆரா. அதன்பின் சுஜாவோடு அமர்ந்து பேசுவது, அவளுக்கு தேவையான உதவிகளை செய்வது என இரண்டு நாட்கள் செல்ல, நெக்ஸ்ட் உன் பிளான் என்ன ஆரா என இருவரும் மட்டும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது சுஜா கேட்டிருக்க, அவளை தயக்கமாக நிமிர்ந்து பார்த்தவள், சாரி சுஜு, எனக்கு புரியுது, நான் உனக்கு இங்க தொந்தரவா இருக்கேன், ஆனா எனக்கு ஒரு ரெண்டு வாரம் டைம் கொடு, எப்படியாவது ஒரு வேலையை தேடிக்கிறேன், அதுக்கு பிறகு ஒரு ஹாஸ்டல் பார்த்துட்டு இங்க இருந்து போயிடுறேன் என்று ஆரா சொல்லி கொண்டிருக்கும் போதே கோபத்தில் பட்டென ஆராவின் வாயில் அடித்து விட்டிருந்தாள் சுஜா. அதில் அதிர்வோடு சுஜாவை ஆரா வாயில் கை வைத்தவாறே பார்க்க, இன்னும் நாலு வச்சேன் பாரு, அடுத்து உன் பிளான் என்னன்னு கேட்டா இங்க இருக்கிறது தொந்தரவாயிருக்கான், அது இதுன்னு ஒளறிக்கிட்டு நான் உன்கிட்ட அப்படி சொன்னேனா, நீயா யோசிக்கிறதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாது, இப்படியே கண்டதையும் யோசிச்சுதான் இன்னைக்கு உன் வாழ்க்கைய இவ்வளவு அவசரப்பட்டு மொத்தமா சொதப்பி வச்சிருக்க என்றாள் எரிச்சலோடு சுஜா. என்ன என்ன அவசரப்பட்டுட்டேன் என்று சுஜா அடித்த கோபம் ஒரு பக்கம் என்றால், அவள் இப்படி விடாமல் திட்டிக் கொண்டிருப்பதில் உண்டான எரிச்சல் ஒரு பக்கமுமாக குரல் எழுப்ப, இந்த குரல் கொடுக்கறதையெல்லாம் உன் புருஷன் கிட்ட வச்சுக்கோ, அவர்தான் நீ சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டுவார், நான் அப்படி இல்லை, நான் என்ன கேட்டேன், படிப்பு முடிஞ்சிடுச்சே, அடுத்து உன் பிளான் என்ன, மேல படிக்க போறியா வேலைக்கு போக போறியா, இதுதான் நான் கேட்டது, அதுக்கு என்னென்னமோ எல்லாம் பேசுற என்று சுஜாவும் கோபத்தில் கத்த, அப்போதே அவள் கேட்க வந்தது புரிய சாரி என திருதிருத்தாள் ஆரா. நீயே வச்சுக்கோ உன் சாரிய, ஆமா நடுவுல என்ன சொன்ன, ஹாஸ்டல் பார்த்துட்டு போறியா, என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு என மீண்டும் சுஜா கோபமாக துவங்கவும், அம்மா தாயே தெரியாம பேசிட்டேன், என்னை விட்டுடு, எப்படித்தான் உன் புருஷன் உன்னை வச்சுட்டு சமாளிக்கிறாரோ என்று கையெடுத்து கும்பிடவும், ஏன் என் புருஷனுக்கு என்ன, உன் புருஷனை உன்னை வச்சு சமாளிக்கும் போது அவர் என்ன தங்கமா தாங்குவார் போடி என தன் கணவனை விட்டு கொடுக்காமல் வம்புக்கு நின்றாள் சுஜா. இதை கேட்டு புன்னகைத்தவாறே அங்கு வந்த சரண், என்ன நடக்குது இங்க, மூன்றாம் உலக போர் அளவுக்கு சத்தம் காத பிளக்குது என்றபடியே அங்கே வந்து அவன் இலகுவாக அமரவும், இல்ல ஆராவோட நெக்ஸ்ட் பிளான் என்னன்னு பேசிட்டு இருந்தோம் என்றாள் சுஜா. ஓ ஆமா, நானும் கேட்கணும்னு நினைச்சேன், நெக்ஸ்ட் பிளான் என்ன ஆரா என்றான் சரண். கேம்பஸ்ல செலக்ட் ஆகி இருக்கேன், பட் ரிசல்ட் வந்த பிறகுதான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும்னு சொன்னாங்க, அது வரைக்கும் டெம்பரவரியா ஏதாவது ஒரு வேலை தேடிக்கலாம்னு யோசிக்கிறேன் என ஆரா கூறவும், ஓ என சரண் அவள் பேசுவதை உள்வாங்கிக் கொண்டிருக்க, ஏன் மேடம் அதோட நிறுத்திட்டீங்க? அப்படியே பக்கத்துல ஹாஸ்டல் பாத்துக்கிற ஐடியா இருந்ததே, அதையும் சொல்ல வேண்டியது தானே என்றாள் சுஜா. அம்மா தாயே, தெரியாம சொல்லிட்டேன், கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா என மீண்டும் ஆரா கையெடுத்து கும்பிடவும் இருவரையும் கண்டு வாய்விட்டு சிரித்த சரண், எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடு ஆரா, எங்க ஆஃபீஸ்ல ஒரு வேக்கண்ட் இருக்கு, நான் ஏதாவது செய்ய முடியுமான்னு பாக்குறேன். பெருசா எதுவும் இருக்காது, நீ சொன்னது போல ஒரு டெம்பரரி ஜாபுக்கு சூட் ஆகும்னு நினைக்கிறேன். உனக்கு ஓகேன்னா சொல்லு என அவள் முகம் பார்க்க, எனக்கு ஓகே தான் என்றாள் ஒரு நொடியும் யோசிக்காத குரலில் ஆரா. சரி, ரெண்டு நாள்ல என்னன்னு பாக்குறேன் என சரண் கூறிக்கொண்டிருக்கும் போதே அவன் அலைபேசிக்கு அழைப்பு வர இருவரிடமும் தலையசைத்துவிட்டு அங்கிருந்து எழுந்து சென்றான் சரண். இருவரும் அப்படியே அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க இன்னும் இரண்டு நாட்களில் ஜெய் ஊரில் இருந்து வருவதாக இருந்தது. அதை பற்றி பேச்சு திரும்பிய போதுதான் ஜெய்யை எண்ணி அவ்வளவு வியந்தாள் ஆரா. அவன் சுஜாவின் மேல் கொண்டுள்ள காதலும் அவளுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருப்பதையும் இங்கு வந்த நாள் முதலாக பார்த்து கொண்டு தானே இருக்கிறாள் ஆரா. ஆராவை இங்கு அழைத்து வந்த அன்றே ஜெய்க்கு அழைத்து சுஜா அனைத்தையும் விவரமாக கூறியிருக்க, யார் என்ன என கூட கேட்காமல் பெரிதான விசாரணை எதுவும் இன்றி ஆராவுக்கு எல்லா வசதிகளையும் செய்து கொடுக்க சொல்லி இருந்தான் ஜெய். அதிலும் அவளுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய சொல்லி தன் தம்பிக்கு கட்டளை வேறு இட்டு இருந்ததோடு இன்று வரை தினமும் ஒரு முறையாவது அவளை அழைத்து எல்லாம் சௌகரியமாக இருக்கிறதா, வேறு ஏதாவது வேணுமா, எதுக்கும் தயங்காத, நான் உன் மாமாதான், யோசிக்காம கேளு என்பான் ஜெய். அப்போதும் சுஜாவிடம் போல் பேச முடியாமல் ஆரா ஜெய்யிடம் பேசும்போது தயங்க அதையும் அவளின் குரலிலேயே கண்டு கொண்டிருந்தவன், ஆரா, எங்க வீட்டுல ரெண்டு பேரும் பசங்க, பெண் குழந்தைகளே இல்ல, உன்னை என் தங்கையா நான் பாக்குறேன், ஃப்ரீயா இரு என்றான். இதையெல்லாம் மனதிற்குள் அசை போட்டவள் சுஜா தன் கணவனை பற்றி முகம் விகசிக்க வெட்கமும் பூரிப்புமாக பேசிக்கொண்டிருப்பதைக் கண்டு, நீ ரொம்ப லக்கி சுஜு என்றிருந்தாள் உண்மையாக உணர்ந்த குரலில் ஆரா. அதில் பார்வையை மட்டும் உயர்த்தி ஆராவை வியப்பாக பார்த்தவள், நீ மட்டும் என்ன, இந்த விஷயத்துல நீயும் ரொம்ப லக்கி தான் என்றாள் அவளும் அதே போன்ற குரலில். அதில் ம் ம் என மட்டும் ஆரா முனகிக் கொண்டு பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்க, நிஜமா ஆரா, நான் இத சும்மா வார்த்தைக்காக சொல்லல, உன் ஆளை பார்த்து நான் கவனிச்சதுல இருந்தும் நீ அவரை பத்தி சொன்னதுல இருந்தும் தான் சொல்றேன். ஏதோ ஒரு முன்கோபம், அவர் சொன்னதை நீ கேட்கலன்னு அவசரப்பட்டு சொதப்பிட்டாரு, நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஆனா அது கூட உன் மேல இருக்க அன்பிலும் பொசசிவ்னஸிலும் மட்டும்தான்.
நீ அவர் கூடவே இருக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு என்ன செய்யணும்னு தெரியாம முரட்டுத்தனமா ஏதோ ஒன்ன செஞ்சிட்டாரு. அது தப்புதான்னாலும் அவர் கெட்டவர் இல்லடா என்றவளை வேகமாக இடையிட்ட ஆரா, இப்போ என்ன என்ன அங்க போக சொல்றியா என்று பட்டென்று முகத்தில் அடித்தது போல் கேட்டிருந்தாள். நான் அப்படி எதுவும் சொல்லல, ஆனா நீயும் லக்கி தான், இதை மட்டும் நான் எப்பவுமே சொல்லுவேன் என்று விட்டு அதற்கு மேல் வாக்குவாதத்தை வளர்க்க விரும்பாமல் எழுந்து சென்று விட்டிருந்தாள் சுஜா. இதில் அவள் பேசிய விஷயங்களையும் ஆனந்தையும் பற்றியே யோசித்து கொண்டு சுஜா சென்ற திசையையே பார்த்தபடி அமர்ந்திருந்தாள் ஆரா.